أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وهو الغفور الودود ذو العرش المجيد. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹ்வின் மாபெரும் அருளால் இன்றைய தினம் ஓதி நிறைவு செய்யப்பட்ட ஆயத்துக்கு மத்தியில் வல்ல ரஹ்மான் தனக்கே உள்ள மிக பரிசுத்தமான உயர்வான தன்மைகளை குறித்து பேசுகிறான். நான் யார் என்று அவன் தன்னை அறிமுகப்படுத்துகிற வசனங்கள் நிறைய இருக்கிறது. தன்னை குறித்து விளக்கம் சொல்கிற செய்திகள் ஆயிரம் உண்டு. படைத்தவனை புரிந்து கொள்வதும் படைப்புகளின் கடமை. ஒமா ஹலக்குத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன் என்ற வசனத்திற்கு பெரும்பாலான திருக்குரானின் விரிவுரையாளர்கள் மனிதர்களையும் ஜின்னுகளையும் என்னை புரிந்து கொள்வதற்கே படைத்தேன் என்கிறான் என்று தப்சீர் எழுதுவார்கள். மனிதர்களையும் ஜின்னுகளையும் என்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக படைத்தேன். அவனை புரிந்து கொள்வதும் அறிந்து கொள்வதும் அது ஒரு பெரிய நசீபும் பாக்கியமும். அவன் மகத்தானவன். இங்கே அவனுக்குள்ள பல தன்மைகளில் குறிப்பாக இரண்டு தன்மைகளை சொன்னான். ஒஹுவல் கஃபூருல் வதூத், அவன் மன்னிப்பில் மிகச்சிறந்தவன். மன்னிப்பில் மிகச்சிறந்தவன். மன்னிப்பது அவன் வேலை, மன்னிப்பது அவனுக்கு பெருமை, மன்னிப்பதற்கே தயாராக இருக்கிறான். அவனுக்கு பெயர் கஃபூர், இன்னொரு சிபத்து கஃபார். இரண்டுமே அவன் பெயருதான். ரொம்பவும் மன்னிக்கிறவன். எத்தனையோ சந்தர்ப்பங்களில் பாவிகளை தண்டனை கொடுத்ததில்லை அவன். மன்னித்து பார்த்து அவர்கள் பின்பு புனிதர்களாக மாறுகிற வாய்ப்பை கொடுத்தான். மன்னிக்கும் சிபத் என்பது அது அவனுக்கு சொந்தம். அது அடியார்கள் எடுக்கும் போது அவன் ஆனந்தப்படுகிறான். அடியார்களும் மன்னிக்கும் தன்மை கொண்ட மனிதர்களாக மாறினால் அவர் ரொம்பவே பிரியப்படுகிறான். மன்னிப்பது அவன் சிபத். அதை நாமும் அழகாக எடுத்தால் அது நமக்கு ஒரு அலங்காரம். உஹது களம் கண்ட காரூணிய சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியாயத்துக்கு அப்பாற்பட்டு காயப்படுத்தப்பட்டார்கள். முகங்களெல்லாம் முகத்தில் காயம், பெருமானாருடைய பற்கள் உட்பட அந்த களத்தில் குறையானது, சில பற்களும் விழுந்தது. அத்தனை சோதனையும் கஷ்டமும் கொடுத்தவர்களுக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்று எதிர்பார்த்த போது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிய வார்த்தைகள் தான் வைரலானது. வரலாற்றில் இன்றைக்கும் அது தங்க எழுத்துக்களால் பதிவாகி இமாம் புகாரி ஷரீஃப், இமாம் புகாரி உட்பட பதிவு செய்வார்கள். அல்லாஹு மக்ஃபிர் லி கௌமி, யா அல்லாஹ் என் சமூகம்தான் என்கிறார்கள். யாரை? காயப்படுத்தியவர்களை. வக்ஃபிர் லி கௌமி, என் கூட்டம் தெரியாமல் நடந்து விட்டார்கள், மன்னித்து விடுவாயா. காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி அன்னலாரை உலகமே சொல்லும் மாணவியின் கண்ணியத்தை, மாணவியின் பெருமையை. மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மக்கள் கொஞ்சம் கஷ்டத்தை தந்தபோது வக்ஃபிர் லிகௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன், அவங்க தெரிந்தா செய்தார்கள், ஏதோ தெரியாம செய்துட்டாங்க, அவங்க விலங்கல்ல, அவங்கள மன்னித்து விடு.
அது அல்லாஹ்வின் சிபத். எத்தனையோ சமூகத்தை மன்னித்தான். வேதனை வந்தபோது மன்னிச்சிரு அல்லாஹ் கேட்ட யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தின் சமூகத்தை மன்னித்து வேதனையை நிறுத்தினான் அல்லாஹ். அவன் மன்னிப்பதில் பெருமை உள்ளவன். காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிபத்தை தனக்கு அலங்காரமாக ஆக்கி கொண்டார்கள். நபி அவர்கள் தண்டித்ததை காட்டிலும் மன்னித்ததே அதிகம். அல்லாஹ் நமக்கு அந்த சிபத்தை நசீபாக்குவானாக. சின்ன சின்ன விஷயத்தை மன்னிக்கக்கூடியவங்களாக நம்ம மாறிடணும். மன்னிக்கும் சிபத்து கிடைக்குது. அல்லாஹ் மன்னிக்கிறவன், அவன் நம்ம அல்லாஹ்ட்ட தௌபா கேட்கிறவங்களாகவும் மாறணும். இந்த கஃபூருக்கு பின்னாலே அந்த சிபத்து நமக்கு வரணுங்கிறது ஒரு பாடம். இன்னொன்று, அவன் கஃபூர் மன்னிப்பவன், நாம அவன் பக்கம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நமது பாவத்தை விட்டு வெளியில வரணும், பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கணும். நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய தவறுகள் நடந்திருக்கும். அந்த தவறுகளில் இருந்து மீள்வதற்கான ஒரு வாய்ப்பு. நான் கஃபூர், வனி வா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லும் போது நமக்கு ஒரு நம்பிக்கை பிறக்குது. தாப்பனார் சொல்றார், கவலைப்படாத நான் இருக்கிறேன், ஒரு நம்பிக்கை பிறக்குது. தாப்பனார் இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், நீ ஒன்னும் யோசிக்க வேண்டாம், ஏதோ தவறு செய்தாய், நீ திரும்பி வா, மன்னிப்பு நான் தருகிறேன், நீ திரும்பி வா. அந்த வார்த்தை பாவிகளுக்கும் கூட நம்ம திருந்தணுங்கிற எண்ணத்தை தூண்டும் வார்த்தை என்கிறார்கள். பாவிகளும் நாம திருந்த வேண்டும். ஏன்? நமக்கு ஒரு ரப்பு இருக்கிறான். அந்த ரப்பு கஃபூர், நம்மை படைத்தவன், மன்னிக்கிறவன். அப்ப மன்னிக்கும் தன்மை அவன் எப்போதும் வைத்திருப்பதால் நீங்க திரும்பி வந்துருங்களே. ரெண்டாவது அவனுக்கு ஒரு சிபத்து, அல்வதூத், அவன் அன்பு காட்டுபவன், பிரியம் கொண்டவன். யாரை? எல்லாரையும் பிரியப்படுகிறான், எல்லார் மீது அன்பு வைத்திருக்கிறான். கருணை உள்ளவன், படைத்தவன், ஆள்பவன், அதிகாரம் படைத்தவன். மனிதர்களை சரியாக நடக்க அவன் கட்டளையிட்டிருக்கிறான், தவறு செய்யாதீர்கள் என்கிறான். இதற்கு மேல் அவன் படைப்புகளை பிரியப்படுகிறான். பிரியப்படுகிற தன்மை என்பது அது ரொம்ப பெரிய தன்மை. நேசங்கிறது கல்புல வந்துட்டுன்னு சொன்னா அது ஒரு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த நேசத்துக்கு பின்னாலே நேசிக்கப்பட்டவர்கள் எங்கோ ஜொலிக்கிறார்கள். நாம அல்லாவால் நேசிக்கப்பட்டால் நம்ம வாழ்க்கை எங்கோ போயிடும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்னொரு தப்சீரின் பெருமக்கள் இப்படியும் எழுதினார்கள், கஃபூரை சொல்லிட்டு வதூதை ஏன் சொன்னா, மன்னிப்பாளன் அவன், மன்னிக்க பிரியமுள்ளவன் அவன் என்று சொன்ன பின்னால் அவன் அன்பு காட்டுபவனும் என்று சொன்னான். ஒரு விளக்கத்தை பெருமக்கள் சேர்த்து ரகசியமா சொல்வார்கள். அதுக்குள்ளே இருக்கிற ரகசியம், நீ எப்போ மன்னிப்பு கேட்டு நீ தௌபா செய்து உன் குற்றத்தை விட்டும் குறைய விட்டும் சரியாகணும் என்று வந்து விடுகிறாயோ, உன்னை மன்னிக்கிறான் மாத்திரமல்ல, உன்னை பிரியமும் படுவான்.
நீ தௌபாவா, மன்னிப்பு கேளு. ஏதோ படைத்தவன் உன்னை விட்டு கொடுத்திருக்கிறான், நிறைய தவறு செய்தாய், எத்தனையோ அடியாறுகளை புண்படுத்தி இருக்கிறாய், எத்தனையோ வாழ்க்கையிலே சரியில்லாமல் போயிருக்கிறாய், படைத்தவனுக்கு கூட விருப்பம் இல்லாத செயல்களில் ஈடுபட்டு இருக்கிறாய். நீ மன்னிப்பு கேளு, நான் மன்னித்து விடுகிறேன். அதையெல்லாம் சொல்லி காட்டி உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல. மன்னிக்கிறேன் என்பது மட்டுமா என் தன்மை? உன்னை மன்னிக்கிறேன். நீ மன்னிப்பு கேட்டுட்ட பாத்தியா, அதுக்காக மன்னிப்பை கொடுத்துட்டு உன்னை நேசிக்கிறேன். அல் வதூத், மன்னிப்பாளன். அதே மன்னிப்பாளன் உங்கள் மீது நேசமும் உள்ளவன். அல்லாஹ் அந்த சிபத்தை நம்ம எல்லாத்துக்கும் தரணும். எல்லாத்தையும் நேசிக்க பழகணும், அன்பு காட்டணும். மனைவி மேல் அன்பு, பிள்ளைங்க மேல் அன்பு, நண்பர்கள் மீது அன்பு, குடும்பத்தின் மீது அன்பு. அன்பு இருந்தால் முகம் சுளிக்காது. அன்பு இருக்கிற இடத்துல முகம் சுளிக்காது. எல்லாத்தையும் அன்பு. நம்ம கூட இருக்கிறவங்களை எல்லாம் நம்ம அன்பால் பார்த்தோம்னா நம்ம முகம் கலகலப்பா இருக்கும். எல்லாத்தையுமே விதர்ப்பாப்பமா பார்த்தோம்னா அந்த கலகலப்பு நமக்கு போயிடும். அன்பு என்பது ஒரு பெரிய வாழ்க்கை. இந்த உலகமே அன்பு மயம். அன்பு மயமாக இருக்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ் கூட்டு குடும்பங்களை உருவாக்கினான். திருக்குர்ஆன் சொல்லும், உங்களை நான் எப்படி படைத்தேன், உங்களை படைத்தது ஜோடி ஜோடியாக படைத்தேன் என்கிறான் அல்லாஹ். வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில், உங்களை பல கிளைகளாக பல கோத்திரங்களாக நான் உருவாக்கினேன். ஏன்? ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் அன்பு வைத்து அது ஒரு கலகலப்பான வாழ்க்கை. நம்ம தனியாட்டே இருந்தோம்னா அதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? தனிமை என்பது ஒரு ரசனையா? நிறைய பேர் கொன்னா பெரிய குடும்பத்தில் இருந்தவங்க தனியாக போக பிரியப்பட மாட்டாங்க. தனியாக போயிட்டு அதே பெரிய நரகமாக போயிடும். கலகலப்புங்கிறது ஒரு பெரிய வாழ்க்கை, சந்தோஷம் என்கிறது ஒரு பெரிய வாழ்க்கை. அப்ப குடும்பத்தோடு மக்களோடு நண்பர்களோடு நம்ம பல்கி பெருகி இருக்கிறது. அல்லாவுக்கு ரொம்ப பிரியமான ஆள் யாருன்னு கேட்டாங்க. ஒருத்தர் துறவியா போய் தனிமையாகி காடே கதியன்னு போயிட்டார். போயிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் அவன் நினைவில் இருக்கிறார். நல்லா கவனிக்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் அல்லாவுடைய நினைவு. ஏன்? மக்கள் இல்லை, மனைவி இல்லை, குடும்பம் இல்லை, எல்லாமே வேண்டாம், மக்கள் நண்பர்கள் இல்லை, யாரும் வேண்டாம், நான் இறைவனை தியானிக்கிறேன், இறைவனோடு தனிக்கிறேன், நான் எல்லாவற்றையும் விட்டு ஒதுங்கி விட்டேன் என்று காட்டில் போய் குகையில் உட்கார்ந்து தனிமையிலே தியானம் இருக்கிறார். ஜுஹுத் என்பார்கள், பற்றில்லாத ஒரு வாழ்க்கை. காட்டுக்கு போய் தனிமையிலே. இன்னொருவர் மனைவியோடு மக்களோடு குடும்பத்தோடு நண்பர்களோடு எல்லாம் கலந்து நிறைந்து இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து, திடீர் மனைவிக்கு ஒரு பிரச்சனை, அதில் போய் அவர் ஈடு கொடுப்பார், பிள்ளைகளுக்கு பிரச்சனை அதில் ஈடு கொடுப்பார், திடீர் வாழ்க்கை நெருக்கடி எல்லாத்திலையும் கலந்து கொண்டு எல்லா இன்ப துன்பங்களில் பகிர்ந்து அதற்கு பின்னாலே இறைவனுடைய நினைவு, அதோடு அல்லாஹ்வுடைய நினைவு. வீட்டில் பிரச்சனை அதை சரி செய்கிறார், மனைவிக்கு ஒரு காரியம் சரி செய்கிறார், பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனை சரி செய்கிறார், டாக்டர்கிட்ட போகணும் லேசாக உடம்பு வலிக்குது அதையும் செய்கிறார், பள்ளிவாசலுடைய வாழ்க்கை அதுலையும் கரெக்டாக இருக்கிறார். இன்பத்திலும் துன்பத்திலும் குடும்பத்தோடு சமூகத்தோடு கலந்து நிறைந்து எல்லோரிடத்திலும் அன்போடு வாழ்ந்து அதோடு அறை இறைவனையும் நினைக்கிறார். இதில் யாரு சிறந்தவர்?
வீடு இல்லை, குடும்பம் இல்லை, நட்பு இல்லை, பாசம் இல்லை, எதுவுமே இல்லை, அல்லாண்டு போய் தவம் இருக்கிறவர் சிறந்தவரா? எல்லாரோடும் கலந்து நிறைந்து அங்கே ஏற்படுகிற இன்ப துன்பம் கூட்டுங்கிற போது பல மன உளைச்சல்கள், இதையெல்லாம் தாண்டி அன்பு காட்டி வாழ்ந்து இறை நினைவோடும் இருக்கிறார், இவர் சிறந்தவரா? இருபத்தி நாலு மணி அவன் நினைவில் இருப்பவர் சிறந்தவரான்னா, காட்டில் போய் தவம் இருக்கிறவரை விட வீட்டில் இருந்து இன்ப துன்பங்கத்தில் பங்கெடுத்துட்டு அல்லாஹ்வோடு இருக்கிறார், அவரே சிறந்தவர், அவரே சிறந்தவர். மக்களோடு பழகிற ஒரு வாழ்க்கை ஒரு பெரிய வாழ்க்கை. இந்த வாழ்க்கை என்பதில் வெற்றி அன்பால் கிடைக்கும். அல்லாஹ் எல்லோருக்கும் அன்பை தருவானாக, நேசத்தை தருவானாக. அவனுக்கு உள்ள இரண்டு பெரும் தன்மையை ஒரு ஆயத்து, இந்த இது ஒரு ஆயத்து, குர்ஆன் வந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு ஆயத்து, அதில் ஒரு ஆயத்து எப்படி ஒல் கபூருல் வதூத், வேற ஒன்றும் இல்லை, அவன் மன்னிப்பாளன் அன்பாளன். இது ஒரு ஆயத்து. ஒரு ஆயத்தாக இதை பதிவு செய்த நோக்கம் புரிந்து கொள்ளுங்கள், இந்த ரெண்டும் என் உயர்வான தன்மை, இந்த ரெண்டுக்கும் நீங்களும் வாழுங்கள், நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள், உங்கள் மீது என் அன்பு நிறைந்துவிடும் என்கிறான். அல்லாஹ் அப்படிப்பட்ட அழகான தன்மை கொண்டவன். அந்த தன்மையை நாம் ஏற்பதற்கும் நடப்பதற்கும் நாம் நம்மை திருத்தி அவன் பக்கம் மன்னிப்பு கேட்டு அவன் அன்பு மழையில் நனைவதற்கும் தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, ஆபத்திலிருந்து பாதுகாப்பானாக, முசீபத்திலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக, எந்த வகையான மன அழுத்தங்களுக்கும் ஆளாகி விடாமல் ஹயாத்து வரைக்கும் ஆஸ்பத்திரி வாழ்க்கை இல்லாமல் பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. என்ன நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹ்ரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.